பட்டணம் ஒரே இருள்மயமாக இருக்கிறது.
ஆ இருமயமா என்பது இருக்கின்றது, ஒளிமயம் என்பது கிடையாது.
ஒளி ஒளிமயம் என்பது கிடையாது.
ஆமா.
ஏனென்றால் பிள்ளை என்றும் பாட்டன் என்றும் குரு என்றும் பாராள்படிக்கு பதினெட்டு அக்ரோணி சாணையை மடித்திருக்கிறீர்கள்.
ஆ ம் ஆ ஆ ஆ மடித்திருக்கின்றீங்க. ஆமா. சரி, சத்தம் போடாதீங்கப்பா. மூளைக்கு மூளைக்கு ஏன்பா இப்படி பண்ணி கிடக்குறீங்க?
இந்த பூமி எங்கும் ரத்த பீஷம் படிஞ்சிருக்கு, இருள்மயமாக இருக்கு, ஒளிமயம் என்பது கிடையாது.
ம் ஆமா ஆமா. ஒளிமயம் என்பது கிடையாது. இந்த ஒளிமயம் பெற வேண்டுமானால் என்ன செய்யலாம்?
அப்படி என்று சொன்ன காரணத்தினால் அன்னார் தர்ம கேட்டதற்கு எங்கவோ ஆத்மலிங்கம் படுகலிங்கம் என்று ஒரு லிங்கம் இருக்கிறதா, அதை கொண்டு வந்து அகஸ்தனாபுரியில் வைத்து பூஜை செய்தால் இருள்மயம் போகி ஒளிமயம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆட்கொள்ளிங்க படைகள் இங்க இருக்கின்றது. ஆமா. ஆ ஆ ஆ ஆஹா. ஆமா.
அதனால அந்த சகரத்தீவ தன்னை தேடி
ஆ எங்க பாருங்க,
அந்த ஆத்மலிங்கம் படுகலிங்கத்தை கொண்டு வந்து அகஸ்தனாபுரி மடியில வைத்து பூஜை செய்ய வேண்டும், ஒளிமயம் பெற வேண்டும்.
கொண்டு வந்து ஆ ஆ ஆ எங்க போறீங்க?
அதற்காக நான் போறேன்.
சாகர தீவை தேடி போறீங்களா?
முன்னாடி போகும்போது எங்க போறேன் எங்க போறேன்னு
இல்ல மாமா, சாகர தீவு போறீங்களா?
சாகரத்தீவில் இருக்க முடியாத ஆத்மலிங்கம் படுகலிங்கத்தை கொண்டு வந்து உண்மையாக
அந்த ஆட்கொள்ளிங்க படைகளையும் கொண்டு வர போறீங்களா? நான் சொல்லும் மொழி தன்னை கேளு. நான் சொல்றது கேளுங்க. அந்த சாகர தீவு போக வேண்டுமானால் அது எப்பேற்பட்ட நாடுன்னு உனக்கு ஒண்ணும் தெரியாது. நீ அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா?
சாகரத்தீவு எப்பேற்பட்ட எனக்கு எதுவும் தெரியாதா?
ஆமாங்க, மோசமான இடம்.
அது உனக்கு தெரியுமா?
உன் உயிருக்கு எதனா நேர்ந்துட்டா, என் தாளுக்கு எதனா உழ வந்து நேர்ந்துருக்க. நான் சொல்றது கேளுங்க, போவாதீங்க போவாதீங்க.
போக வேணாமா? அப்படி போகணும்னா
அப்படி நான் போக வேண்டுமானா நீங்க, நான் ஒரு ஆள் ஒண்ணு வச்சிருக்கிறேன், அந்த ஆளை வச்சு போங்க.
ஏ மாடியா
ஐயோ ஐயோ ஜாட்டியா, நான் ஒரு ஆள் வச்சு
ஆளு என் பொண்டாட்டி ஆளு வச்சிருக்கேன். ஐயோ என் பொண்டாட்டி ஆளு. நீ எங்க பாக்குற? நான் தான் பாக்குறேன். நீ நீ எங்க பாக்குற? என் பொண்டாட்டி ஆளு வச்சிருக்கான்னு சொல்லி நீ எங்க பாக்குற?
ஏன் என்னடா பசங்களா, அந்த ஆள் தான் பாக்குறாரு.
ஏன்னா இப்ப இருக்கிற பொண்ணு எல்லாம்
ஆளு வச்சிருக்கான எங்க வச்சிருக்க?
ஐயோ.
ஆள் வச்சுன்னு பாவாடையில தூக்குறீங்க.
இல்ல மகாராஜா, தப்பா நினைக்காத. இப்ப இருக்க பொம்பளை எல்லாம் பாவாடிலே பாக்கெட் வைக்கிறாளுங்க. அதனாலதான் பாக்குறேன்.
பூரா அப்படியே அவுத்து விடுங்க. இல்லாட்டி நீங்க இங்க என்ன ஆளா இருப்பாரு.
ஆளு வச்சிருக்கேன்னு சொல்றானா, அவ எங்க ஆளு வச்சிருக்கிறா? அப்ப எனக்கு தெரியாத வேற யாரும் வச்சிருக்கியா?
புடவை பூரா ஏங்க புடவை பூரா அவுத்து விட்டேன்.
நான் பாத்துட்டேன் மகாராஜா,
என்னத்தை பார்த்து
எங்க எங்க வச்சிருக்கா?
நான் பாத்துட்டேன். ரோஸ் கலர் பூ போட்டு சட்டி.
இங்க வாயா. உள்ள அதை விடுமா பார்த்த நீ?
அம்மா சட்டிலாம் போடுது.
இங்க வா, கிட்ட வாயா.
இல்ல நான் வரல.
ஏய், ஆள் வைத்திருக்கிறேன் என்றால் அந்த ஆளு எனக்கு
என்னங்க அந்த ஆள் உனக்கு இது வரைக்கும் தெரியல. நீ இன்னும் பா இன்னும் பார்க்கலையே நீ.
எனக்கு துணையா வருவானா?
ஏங்க அந்த ஆளு எப்பேற்பட்ட ஆளு?
எனக்கு தெரியும் அப்பவே.
அந்த ஆளை நீ இட்டுன்னு போனா கடைசி வரைக்கும் உனக்கு துணையா இருப்பாரு.
ஐயா எனக்கு தெரியும் அப்பவே. ஆஹா
அந்த ஆளை பத்தி உனக்கு தெரியாது. எப்பேற்பட்ட ஆளு அவர் எப்படி?
ஆமா அம்மா, நீ நீ சொல்லுமா, நீ சொல்லுமா நீ.
கொஞ்சம் நீ நவர அவனை உன் கூட அவனுக்கு இங்க வாடாங்க. அவன் யார்?
மாமா அந்த ஆளு யார் தெரியுமா?
அவன் அப்பேற்பட்ட ஆள் யாரு?
அதிகமா
யார் அவன் அந்த ஆளு யாரு?
அந்த ஆளு யார் தெரியுமா? யார் தெரியுமா? ஐயா எங்க அண்ணன் அண்ணன் கண்ணன் அவன் இருக்க, நீ அதிகமான வரலாமா புடிக்க. எங்க அண்ணன் இருக்கின்றாரே மாலாகி கண்ணன், அவரை கூட இட்டுன்னு போனா உனக்கு எந்த
யாரு யாரு
எங்க அண்ணன் கண்ணன் இட்டுன்னு போனா உனக்கு நல்லது நடக்குங்க.
உங்க அண்ணன் கண்ணா
கண்ணன் உனக்கு மத்துன எங்க அண்ணன்
இங்க வா.
என்ன
நான் சிரிக்கிறேன், நீ எதுக்கு சிரிக்கிற?
மகாராஜா, நீ சிரிச்ச நான் சிரிச்சேன்.
ஏ சுமத்திரா,
அடே சுமித்ரா,
மாமா மாமா
உனக்கு பொண்டாட்டி எனக்கு பொண்டாட்டியா? அடியா சுமத்திரனா இல்ல அவனுக்கு பொண்டாட்டியா எனக்கு பொண்டாட்டியா?
அவன் கடை நம்ம வீட்டுல வேலைக்காரன் இல்லைங்க.
இல்ல எனக்கு பொண்டாட்டியா நீ அவனுக்கு பொண்டாட்டியா?
நம்ம வீட்டுல வேலைக்காரன் எடுக்க பிடிக்க வைக்க அவன் ஒரு ஆள் தான் இருக்கிறான்.
ஏய் ஆடி உந்தான அண்ணன் அந்த கண்ணன் எங்க பாரு,
அவன் அடிக்காத பாவம். ஏன் மாமா
அவன் வந்து என்ன புடுங்குவான். வந்து என்ன
உன் அண்ணன் கண்ணா முன்னாடி புடுங்குவா அப்படி கேளு மகாராஜா. நீங்க ஐ நீ கேளுங்க.
ஏன் வாங்கிட்டு பத்தலையே? இல்ல வாங்கிட்டு பத்தலையான்னு கேக்குறேன்.
ஐ நான் கேட்க மாட்டேன், நீங்க கேளுங்க. அப்படி
அப்ப நான் என்ன ஊமியாட்டங்குது, நீ எனக்கு எடுத்து கொடுக்குற?
எங்க அண்ணன்
ஐயோ உங்களை எடுத்து வைக்கிறேன்.
உந்தன் அண்ணன் அந்த கண்ணன் வந்து என்ன செய்குவான்?
ஆ இந்த பையா நீங்க வாடா, என் பக்கம் வாடா, அந்த ஆள் அடிக்க மாட்டாரு. எங்க அண்ணன் கண்ணன் அவர் என்ன செய்வாரு அப்படின்றாரு.
ஆமா ம் ஆமா ஏம்மா,
மாமா எங்க அண்ணனால உனக்கு என்ன நன்மை நடந்திருக்கு தெரியுமா?
அந்த கண்ணன் அவன் வந்து என்ன செய்குவான்னு கேட்டேன்.
ஆ வந்து ஆமா,
என்ன என்ன ஏட போற?
எங்க அண்ணன் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா?
ஏமா இல்லையம்மா, இன்னும் ஒரு அடி அடிச்சு நாளைக்கு காலை ஒரு டிரைவர் தண்ணி விட்டுருவோம்.
யாருக்கு?
ஏ மத்தளக்காரா, இந்த பத்து எட்டு பதினெட்டு நாள் பாரத நேம் இது.
ஏமா ஆமா
இந்த பாரதத்துல எங்க அண்ணன் பதினேழாம் நாள் அமரல என்ன செய்தார் என்றா தெரியுமா உனக்கு?
ஆமா
பதினேழு நாளில
எங்க அண்ணன் சொல்ல முடியல விட்டார் மன்னவா. எங்க அண்ணன் சொல்லு, அதபார் மத்துனா பர்குனா, அதபார் கர்ணன், அதபார் கர்ணன், குருதத்தில தேர்தலில் அமர்ந்திருக்கான் கர்ணன் அப்படின்னு சொல்லு. அந்த சொல்ல முடியல விட்டார் மன்னவா.
அப்படி கேளு, அப்படி கேளு என்கிட்ட.
பதினேழாம் நாள் அமரிலே எங்க அண்ணன் சொல்லம்பு இல்லாவிட்டால் உங்க வில்லம்பு என்ன கீக்காங்க, என்ன கீக்காங்க.
அண்ணா அண்ணா கேட்கும், என்ன சின்னவா என்ன கேட்கும்?
உங்க அண்ணன் கையில எதை இருந்தது என்ன கீச்சுது?
ஆஹா
பதினேழு நாள் அமரல இல்ல உன் பதினேழு நாள் அமரல உன் வில்லு என்ன கீச்சுது? ஐயோ மாமா, ஐயோ மாமா,
மாமா மாமா என்ன கேட்கும்?
உனக்கு தான் பொண்டாட்டி, அவனுக்கு தான் பொண்டாட்டியா? என் புடவையே அவுத்து விட்டுருவோம் உங்களுக்கு தான்.
இங்க வாடா. பதினெட்டு நாள் சண்டையில பதினேழாம் நாள்
பதினேழாம் நாள் அமரல மச்சுனா அது அவர் கர்ணன் தேத்தட்டில் அமர்ந்திருக்கிறான் பாரு அப்படின்னு காட்டினாரு. அந்த சொல்லு இல்லாவிட்டால் உன் வில்லு அங்க என்ன கீக்கும்?
என்ன நக்கும்? அப்படி கேளுமா, கேளுமா, நீ கேளுமா. ஐயோ நான் சொல்லிட்டேன், நீ கேளு.
இங்க வாயா, ஏஞ்சி வாயா,
ஏன் கேட்டு உதவுங்க சொல்ற?
ஐயோ நான் வாத்தியாரமா கூத்து பார்க்க வந்திருக்கேன்.
ஊருக்காரங்க வந்திருக்கேன், இல்ல நேரம் அடிப்பேன். பதினெட்டு நாள் சண்டையில எங்க அண்ணா உனக்கு ரதம் ஓட்டினாரு அப்படின்னு சொல்றியே.
ம் இந்த ரதம் ஓட்டினாரு, அந்த சொல்லு இல்லைன்னா உன் வில்லு ஒன்ன கையில கிட்ட கேட்ட அது என்ன கீசி இருக்காங்க, என்ன கீச்சு இருக்குன்ற எங்க அண்ணன் திறமை.
ஒரு நிமிஷம் நினைச்சு பாரு உன் நிலைமை. நான் அங்க உக்காரல.
அவனை உட்காந்து
பதினெட்டு நாள் சண்டையிலே என் அண்ணன் சொல்லம்பு இல்லாவிட்டால் உன் வில்லம்பு
எங்க அண்ணன் சொல்லு அன்பு இல்லட்டா உங்க வில்லு கேட்டா அங்க ஒண்ணு கேட்க முடியாதுயா.
என்ன செய்யணும் கேக்குறியா?
ஏன் என்ன பின்ன என்ன பின்ன பின்ன என்னன்றான்?
மகாராஜா மகாராஜா என்னோட வாயில புட்டியாடு பாருங்க.
இங்க வாயண்டா. ஆ இங்க வா.
ஆ
சத்தியமா உன்னை அடிக்க மாட்டேன்.
ஏண்டா ஏன் மகாராஜா?
இந்த மாதிரி கேட்டா இவனை அடிக்கிறதே இல்லையா?
திக்குவாய் மகாராஜா எனக்கு.
சத்தியமும் ஒண்ணு அடிக்க மாட்டேன்.
ஆ
பதினெட்டு நாள் சண்டையில அவர் ரதம் ஓட்டினார்.
ஆ ஆமா.
சொல்லம்பு இல்லாவிட்டால் உந்தன் வில்லம்பு என்ன செய்யும்?
இல்லாவிட்டால் என்ன செய்யும்?
ஆமா, நீ தேர்தட்டுல மேல இருக்கிற, எங்க அண்ணன் ரதம் ஓட்டுறாரு.
ஆஹா. ஆமா.
ரதம் உக்காந்து ஓட்டுறாரு.
ஆ ஆ ஆ ஆமா.
அந்த ரதத்தை ஓட்டக்குள்ளே டே மச்சுனா அதோ பார் கர்ணன் அப்படின்னு காட்டினார்.
டேய் மச்சான் நீ இப்படி போடு, மச்சான் நீ இப்படி செய்யு, மச்சான் அங்க செய்யு, மச்சான் இங்க செய்யு.
ஆ ஆ ஆ எங்க செய்ய எங்க செய்ய என்னடா வாயை கொடுத்து ஏன்டா சூத்த போனாங்க?
எங்க வா, அவங்க பேச்சு கேட்டே இல்லை, என் பேச்சும் கேளு.
நான் வரேன் மகாராஜா.
பதினெட்டு நாள் சண்டையில
நான் வாழு. நீ சொல்லுங்க
அவருடைய சொல்லம்பு எல்லாரையும் அடிக்கணும்.
ஐயா, சொல்லுங்க. ஆமா
அதன் பிறகு அவர் சொல்ற பிறகு நாங்கள் பானம் போடணும்.
ஆமா ஆமா.
எதை எடுத்து சொல்லணும்? ஏய், அடி ஒரு வாடி ஒரு வாடி அறவாடை கழிச்சாடி அடி ஒரு வாடி ஒரு வாடி அறவாடை கழிச்சாடி. பதினெட்டு நாள் சண்டையில என் அண்ணன் சொல்லம்பு இல்லாவிட்டால் உன் வில்லம்பு என்ன செய்யும் சொன்னல.
ஆமா, என்னய்யா ஏன் என்னன்றா?
என்னடி
இரியா சும்மா இரியான்றா.
இங்க போய்
இனிமே இன்னொரு அடி அடிச்சு என்ன எங்க அம்மா வீட்டு கிளம்பிடுவேன், எங்க அம்மா வீட்டு கிளம்பிடுவேன்.
என்னடி கிளம்பு கிளம்பு கிளம்பு.
யாரு யாரு பொண்ணடி யாரு
ஆயிரம் தான் இருந்தாலும் அருவாப்பட்டா ஒரு காயமா, ஆம்பளை ஒட்டி இது ஒரு அடியா. நீ ஆம்பளை என்ன அடிப்பாரு?
ஆமா அம்மா, ஆமா இன்னைக்கு அடிப்பா நாளைக்கு அடிப்பா.
எப்படியா?
நம்ம யாருக்கு அதிகம் யார் வம்புக்கும் போறது இல்லையா?
ஏய், இவள் சொல்கிறாளே வில்லம்புன்னு சொல்லம்புன்னு. அந்த ஏய் நாகராஜ் வாங்க.
ஆ
உறவாடி உறவாடி எங்க அண்ணன்.
ஆ ஆ
முதல் நாள் சண்டையிலே எனக்கு என் மனைவி அவனுங்கிறபடியான நாகக்கன்னிக்கு பிறந்த என்ன என்னை போல் முப்பத்தி ரெண்டு லட்சணம் பிறந்தியே
ஆ ஆ ஆமா. ஆ
பதினோரு என்ன என்னை போல் அழகு படைத்த அப்பேற்பட்ட முதல் பிள்ளையா வழங்கி அரவானை என் கையால வாள் எடுத்து கொடுத்து காளிகாதேவிக்கு பலி கொடுக்க வச்ச ஒக்கால ஓய்.
பதினோரு. ஆமா. உங்களை போல் ஆ ஆ ஆமா. அரவானை கொடுத்து ஒக்கால ஓய்.
அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு நான் போலாமா?
அந்த இடம் ஒக்கால ஓய். அது திருட்டு கண்ண ஓடுறா. என்னடி
என்னடா இங்க பேசிட்டு அங்க போயிட்டு பேசு.
இல்ல மகாராஜா,
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப எங்க அண்ணன் இட்டுன்னு போக முடியுமா முடியாதா?
அவன் துணைய
முடியுமா முடியாதா?
அவனை கூட்டு போ கூட்டு போன்னு சொல்றிய, நல்லா கேட்டுக்க.
ஆ
முதல் நாள் பிள்ளையில என் பிள்ளை அரவான் போகட்டும்.
ஆ ஆமா.
பதிமூணாம் நாள் சண்டையில உனக்கு எனக்கும் பிறந்த பிள்ளை அபிமன்னன்.
ம் அபிமன்ன. ஆமா.
அப்பேற்பட்ட அபிமன்னனை கொன்று குவித்தான் அல்லவா?
ஆ ஆமா. மருமகனு கூட பார்க்காத கொண்டாருதான்.
அப்பேற்பட்டவனுடைய தாட்சணை எனக்கு தேவையா?
ரெண்டு பொண்ணும் மருமவள ரெண்டு மாதிரி.
அவனுடைய தாட்சணை எனக்கு தேவையில்லை.
நான் என்ன சொல்றேன்,
அவன் தாட்சணம் தேவையில்லை. அடி சுமத்திரையே என்ன சுமத்திரையே சுமத்திரையே அடி கையெல்லாம் செய்து பாரு.
எங்க அண்ணனை வாழாண்டு போறாரு.
ஒரு இதை கேட்டுமா?
எனக்கு இருந்து வர ஒரு ஆம்படாச்சே மத்தலக்காரா.
இல்லையம்மா, கேக்குறேம்மா.
ஆம்படா நான் சொல்றது கேட்காத போறாரா மத்தலக்காரா.
அக்கா
எனக்கு இருந்து வர ஒரு ஆம்படா பையா. எனக்கு இருந்து ஒரே ஒரு ஆம்படா சொன்னோன்னே என்னடா போறாரு போனா.
அக்கா, உன் கொறைய எடுத்துக்கின்னு இந்த கோட்டுக்கே போனாலும் அக்கா உன் கொரியா கேப்பாரில்ல, இந்த ஊரோட குடிய வச்சு பாப்பாரில்ல.
சொல்லுடா தம்பி, சொல்லுடா என் தம்பி. பாப்பாரு இல்லைன்னு சொல்றாங்க. ஆமா, என் ஆம்பளை சுத்திட்டு வரான். என்னங்க நான் என்ன சொல்றேன்? அவன் கண்டா போறேன். நம்ம வீட்டுல கண்ட பையன் என் பேச்சு கேளுங்க. கேட்க மாட்டீங்களா?
அவன் எப்பேற்பட்ட ஒரு சதிகாரன், ஒரு துரோகி. என்னுடைய சேனாசனையெல்லாம் மடித்து எனக்கு ஒரு பங்காளி இல்லாமல்,
கம்மு கம்மு கம்மு. எப்ப இல்ல
ஒரு பங்காளி இல்லாமல், ஒரு பாட்டன் இல்லாமல் நான் இறந்த பிறகு எனக்கு கொல்லி வைத்து குடம் உடைத்து தவசு
ஆ ஆ ஆ ஆ ஏங்க கம்முங்க.
ஆ சரி சைலன்ஸ்.
என்னங்க சக்காத்துலா?
எனக்கு ஒரு பிள்ளை இல்லாமல் செய்தானானது யாதனாகிய கண்ணன்.
ஆ
அவன் தாச்சிரன் எனக்கு தேவையில்லை. சாகரத்தீவு நானே சென்று அந்த ஆத்மலிங்க படுகலிங்கத்தை கொண்டு வந்து பூஜை செய்யப்படி
ஆ இந்த பையா, இந்த பாரு, இங்க பாரியா, இங்க பாரு ஐயா.
ஏமா
எப்ப என் பேச்சு நீ கேட்கலையோ இந்த முந்தானி இனிமே உனக்கு நான் போறது கிடையாது.
ஆமா, ஏம்மா
எங்க அண்ணனுக்கே நான் போறேன். போ போ
உனக்கிட்டே போடுறியே.
அவர் போனா போகட்டும், நம்ம போலாம் வாமா, நம்ம போலாம், நம்ம போலாம் வாமா.
போயா போயா பையன் நாகராஜு, என்ன நீ கட்டி பிடிக்கல,
ஐயம்மா ஐயம்மா, இல்லையம்மா, ஆமா அம்மா, இல்லையம்மா, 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 நீ போ.
கட்டி பிடிக்கல. எங்க பார்த்தாலும் இதான் சாமி போயா. நாகராஜு, எனக்கு இது ஒரே ஒரு ஆம்பிட்டாண்டா பையா.
ஓ, அப்ப ஊர்ல ஏதோ நாலஞ்சு ஆம்பளை வச்சுருக்காங்களா?
நான் என்ன பண்ண முடியும் அம்மா?
அம்மா
எனக்கு இருந்து ஒரே ஒரு தாலி கட்டினாரு.
ஐயோ,
இந்த பையா, இது எப்படி ஆகலையா?
ஓ,
கணவர் உயர பிழைக்க வேண்டும்.
இந்த தாலி நீ அழைக்க வேணும், தாலி நிலைக்க வேணும், நிலைக்க வேணும்.
தாலி அறக்கணுமா? தாலி அந்த பையா என் தாலி நிலைக்க வேண்டும். எப்படி ஆச்சு? எங்க அண்ணன் கிட்ட நான் போகணும், எங்க அண்ணன் கிட்ட நான் போகணும்.
ஆ, நீ உன் அண்ணிட்டு போகணும். உன் அண்ணிட்டு போறியா?
எங்க அண்ணன் கிட்ட நான் போகணும். எங்க அண்ணன் கிட்ட சென்றாதான் இந்த ஆளை வழி மறிச்சு எதனா பார்க்கணும்.
ஆமா. ஆ ஆ,
போகலாமா? ம். அந்த காயப்பாடி தன்னை இப்படியாக சுபத்திரையானவர் அந்த பகவானை நாடி செல்லவும் சாத்தாதி எம்பெருமான் தற்பார்.
செல்ல பகவான் தற்பார்.
ஏய், பசங்க, ஏய், எல்லாம் ஏஞ்சி உட்காருங்க.